அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலும் பார்த்தீங்கன்னா இரண்டு விரல் இதுக்குள்ள காரியமாக பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் அதிகாரத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பனிரெண்டு அப்போஸ்தலர்களை நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்படுத்தினார். அதில் யூதாஸ் அந்த அப்போஸ்தலர் என்ற தானத்தை இழந்து விட்டார். இப்போ பதினோரு பேர். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்னாடி இந்த பதினோரு பேர்களும் ஒன்றாக கூடி அவர்கள் வந்து இருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்போஸ்தலராக. அதில் பார்த்தீங்கன்னா பர்சபா ஒருவர், மத்தியா ஒருவர். இந்த இரண்டு பேர்களையும் அவர்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் பேர்களை ஒரு சீட்டில் எழுதி இதை யார் என்று தேர்ந்தெடுக்கும்படியாக தேவனிடத்தில் சீட்டு குலுக்கி போடுறாங்க. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இங்கு பனிரெண்டு பேரை அப்போஸ்தலராக ஏற்படுத்தின அந்த தேவனிடத்தில் இவர்கள் விண்ணப்பம் வைத்திருந்தாலும் சரி, ஏற்படுத்தினதில் ஒன்று குறைவாகும் போது அதை நிரப்புகிறவரும் நம் தேவன்தான். இங்கே சீட்டு குலுக்கி போட்டு தேவனிடத்தில் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ரெண்டு சீட்டும் எங்கள் கைகளில் ரெண்டு ஐந்து விரலில் ரெண்டு விரல் இருக்குது, தேவனை இதில் நீங்கள் ஏதாவது ஒன்றை தொடுங்கள். அங்கே கொடுக்கப்பட்ட காரியமே ரெண்டே ரெண்டு சீட்டு தான். இந்த ரெண்டில் நீங்கள் ஏதாவது ஒன்று எடுக்கணும். அப்படி தேவ சித்தமாக அல்லாமல் கிரிகையினாலும், இது குற்றமாக அல்ல, நியாயப்பிரமாண சட்டத்தின்படியும் உண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா சீட்டு குலுக்கி போடும்போது அதில் ஒரு சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியா என்ற பேருக்கு விழுந்தது. அவங்க அவரை வந்து பனிரெண்டாவது அப்போஸ்தலராக சேர்த்து கொண்டார்கள். இந்த மத்தியாவை குறித்து தேவன் எவ்வாறு எடுத்து நடத்தினார் என்று இந்த வேதத்தில் எனக்கு தேவன் கொடுத்த ஞானத்தின்படி ஒரு இடத்துல நான் அறியவில்லை. அப்படி நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் தேவன் உங்களுக்கு கொடுத்த ஞானத்திலும் அறிந்திருந்தால் நீங்கள் எனக்கு அது போதிங்க. அது தேவனுக்கு ஒரு நன்மையான காரியமாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மத்தியாவோட பேர் விழுந்த உடனே இவங்க பன்னிரெண்டு பேர்களாக அந்த அப்போஸ்தலரில் பன்னிரெண்டாவது அப்போஸ்தலனாக சேர்த்து கொண்டார்கள். ஆனால் தேவனுடைய சித்தம் பார்த்தீங்கன்னா அதே அப்போஸ்தலர் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா பவுலை குறித்து அனனியா வெளிப்படுத்துகிற காரியம், அனனியாவுக்கு நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அனனியாவுக்கு வெளிப்படுத்தின காரியம் இதில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் அப்போஸ்தலரோட பதினாலாவது வசனம். அப்பொழுது அனனியா, அப்பொழுது அவன் நம்முடைய முன்னோர்களின் தேவனுடைய திருவுளத்தை நீ அறியவும் நீதிபரரை தரிசிக்கவும் அவருடைய திருவாய் மொழியை கேட்கவும் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார் என்று அனனியா பவுலை குறித்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின காரியத்தை அனனியா பவுலுக்கு வெளிப்படுத்துகிறார். இதில் அவர் உன்னை முன்னமே தெரிந்து கொண்டார். இது தாங்க தேவ சித்தம். தேவ சித்தம் என்பது இதுதான். இது நற்கிரியைகளாக சத்தியத்தின்படி பார்த்தீங்கன்னா தேவனுடைய காரியமாக வெளிப்படுது நற்கிரியை. நாம் அதே காரியத்தின்படி நம்மிலிருந்து வெளிப்படுகிறது கிரியைகள். நம்மிலிருந்து வெளிப்படுற கிரிகைகள் நன்மையான கிரியைகள். அது தேவனுடைய காரியத்தின்படி அந்த கிரியைகள் வெளிப்படும் போது தான் அது நற்கிரிகைகள் ஆகும். பார்த்தீங்கன்னா இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின அந்த சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.